திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய முதலாம் திருமுறை. திருப்பாச்சிலாச்சிராமம். நரம்பு தளர்ச்சி, வாதம் மற்றும் வலிப்பு நோய் தீர ஓத வேண்டிய பதிகம். பாடல் 2. தலை புனை மானுரி தோளுடையாடை கனல் சுடராலிவர் கண்கள் தலையணி சென்னிய தாரணி மார்பர் தம்மடிகள் இவர் என்ன அலை புனல் பூம்பொழில் சூழ்ந்தமர் பாச்சில் ஆச்சிராம துறைகின்ற இலை புனை வேலரோ ஏழையை வாட இடர் செய்வதோ இவரீடே. பாடலின் பொருள்: அழகான கொம்புகளை உடைய மானின் உரித்த தோலை மேலாடையாகவும் யானை மற்றும் புலி ஆகிய விலங்குகளின் தோலை இடையினில் உடுத்த ஆடையாகவும் அணிந்து கொள்ளும் பெருமானின் மூன்று கண்களும் சூரியன், சந்திரன், அக்னியாக சுடர்விட்டு பிரகாசிக்கின்றன. அவர் தனக்கு தலைமாலையை அணிகலனாகவும் நறுமணம் வீசும் பூ மாலையினை மார்பினிலும் அணிந்துள்ளார். அனைத்து உயிர்களும் தங்களது தலைவர் என்று அவரை கொண்டாடுகின்றனர். அவரே நீர்வளம் நிரம்பிய சோலைகளால் சூழப்பட்ட பாச்சிலாச்சிராமம் தலத்தினில் உறைகின்றவர். இலையின் வடிவத்தில் கூர்மையான முனைகளை கொண்டுள்ள வேலினை ஏந்திய இறைவர் மழவன் மகளை வாடச் செய்வது அவரது பெருமைக்கு தகுந்த செயல் அல்ல. திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.